السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உள்ள ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனது லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மூமின்களை, சஹாபாக்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நேசித்திருந்தார்கள், காதல் கொண்டார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அளவு கடந்த பாசமும் நேசமும் இருந்ததால் தான் நபி நடப்பது போன்று நாம் நடக்க வேண்டும், நபி உறங்குவது போன்று நாம் உறங்க வேண்டும், நபி எப்படி ஆடை அணிந்தார்களோ அது போன்று அணி அணிய வேண்டும், நபி எப்படி செருப்பு அணிந்தார்களோ அது போன்று அணிய வேண்டும், நபியை போன்று நாமும் ஆக வேண்டும் என்பதற்காக பல கட்டங்களில் பல முயற்சி செய்தவர்கள் தான் சஹாபாக்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. யாரின் மீது எப்பொழுது அன்பு வருகிறதோ அப்பொழுது அவர் எப்படி நடக்கிறாரோ, எப்படி உடை கொடுக்கிறாரோ, எப்படி உணவு கொடுக்கிறாரோ அதுபோன்று நாமும் ஆக வேண்டும் என்கிற அவாவும் ஆசையும் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், லைலா மஜ்னூனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். லைலா என்று சொன்னாலே இருட்டு போல் இருக்கக்கூடிய ஒரு கருத்த பெண்ணுதான் லைலா என்பவன். மஜ்னூன் என்பவன் அவன் மீது காதல் கொண்டதால், காதல் கொண்டு காதல் கொண்டு பைத்தியமானதால் அவனுக்கு பெயரை மஜ்னூன் என்று பெயர் மாறிவிட்டது. ஒரு நாள் லைலா தன்னுடைய அடிமையை அழைத்து சொன்னால், ஒரு தட்டில் அல்வாவும் ஒரு கத்தியும் கொடுத்து, இந்த அல்வாவை கொண்டு என்னை யார் நேசிக்கிறாரோ அவரிடத்தில் கொடுக்க சொல்லுங்கள் என்று சொல்லி கொடுத்து அனுப்புகிறார். அல்வாவை பார்த்தவுடன் கூடியிருந்த மக்கள் எல்லாம், நான் தான் லைலாவை நேசிக்கிறேன், நான் லைலாவை நேசிக்கிறேன் என்று சொல்லி அந்த அல்வாவை எடுப்பதற்கு ஓடோடி வருகிறார்கள். அப்பொழுது அந்த பணிப்பெண் சொன்னால், அல்வாவை எடுப்பது பெரிதல்ல, யார் உண்மையில் அல்வாவை எடுக்கிறார்களோ, யார் லைலாவை உண்மையில் நேசிக்கிறார்களோ, இந்த அல்வாவை எடுத்துவிட்டு அல்வாவுக்கு பகரமாக தன் சதையை அறுத்து வைக்க வைக்க வேண்டும் என்று சொன்னவுடன் எல்லோரும் நான் லைலாவை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லி ஓடி வந்தவர்கள் எல்லாம் அல்வாவை எடுத்துவிட்டு அதற்கு பகரமாக தன் சதை துண்டை அறுத்து வைக்க வேண்டுமா என்று கேட்டவுடன் எல்லோரும் பின்வாங்கினார்கள். ஆனால் மஜ்னூன் மட்டும் சொன்னால், அல்வா என்ன அல்வா, அல்வா கிடைக்காவிட்டால் பரவாயில்லை, என் சதை துண்டுதான் அவனுக்கு வேண்டும் என்று சொன்னால் இதோ அறுத்து தருகிறேன் என்று சொல்லி முன் வந்தான். எனவே அவன்தான் தன்னுடைய காதல் என்பதை லைலா விளங்கிக் கொண்டார் என்று கதை ஒன்று நாம் படித்திருக்கிறோம். எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், காதல் என்று வந்துவிட்டால் தன்னுடைய சதை என்ன, தன்னுடைய உயிர் என்ன, எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விடுவார்கள் என்பதை இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? பெற்றெடுத்த பிள்ளைகளை பத்தொன்பது இருபது வயது வரைக்கும் வளர்க்குகிறோம். அப்படி வளர்த்து இயம்பு தீண்டாமல் பாலூட்டி சீராட்டி வளர்த்த அந்த குழந்தைகள் எவனோ ஒருவன் காதல் கொண்டு விட்டால் அந்த காதலை கைவிடுத்து விட்டு சொல்லுகிறார், எனக்கும் தாயும் வேண்டாம் தந்தையும் வேண்டாம் என்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? அந்த காதல் என்கிற மோகம் இருக்கிறதே, பெற்றெடுத்து இருபது வருடங்கள் வளைத்து பல லட்சங்கள் அவனுக்கு செலவு செய்து பல நேரங்கள் உயிருக்கு போராடி அந்த உயிருக்கு பதிலாக தன்னை அர்ப்பணித்து தாயும் தகப்பனையும் இழப்பதற்கு கூட அவர் முன் வருகிறார் என்று சொன்னால், இந்த காதல் என்பது போலியான காதல், இந்த காதல் என்பது ஏமாற்றமான காதல். ஆனால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்ட காதல் இருக்கிறது, நேசித்த நேசிப்பு இருக்கிறது, அதுதான் உண்மையான காதல். தலஹுல் பர்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு பையன் சஹாபி வருகிறார். ரசூலிடத்தில் வந்து சொல்லுகிறார், யார் சொல்லா இன்னி உஹிப்பு, உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, உண்மையில் என்னை நேசிக்கிறாயா என்று கேட்டார்கள். ஆமாம் யார சொல்லா உங்களை நேசிக்கிறேன் அப்படி என்று சொன்னால் நான் எதை சொன்னாலும் செய்வாயா என்று கேட்கிறார்கள். ஆம் செய்வேன் என்று சொல்லி அந்த சின்னஞ்சிறு பேச பையன் தலப்புல் பர்ரா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் சொல்வதை நீ செய்வாய் என்றால் உக்குத்துல் அபாக்க, உன்னை பெற்றெடுத்த தந்தையை வெட்டிவிட்டு வா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவனுக்கு இருக்கக்கூடிய மஹப்பத்தை, அந்த காதலை சோதிப்பதற்காக சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தை தலப்புல் பர்ராவின் காதில் விழுகிறது. விழுந்த மாத்திரத்தில் வேகமாக பெருமானாரிடத்திலிருந்து வேகமாக செல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பார்க்கிறார்கள், சிரிப்பை அடக்க முடியவில்லை. எங்கே செல்கிறார் என்றும் தெரியவில்லை. ஓடோடு செல்கிறார். எதுவரைக்கும் செல்ல விடுகிறார் என்று சொன்னால், இவரை அழைத்தால் எதுவரைக்கும் காது விழுமோ அதுவரைக்கும் ஓடோடு செல்ல விடுகிறார்கள். இந்த சின்ன பையன் வேகமாக ஓடுகிறான். ஒரு கட்டத்தை கிட்ட வந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தலத்துல் பர்ரா இங்கே வாருங்கள் என்று சொன்னார்கள். அந்த சின்ன பையன் வந்தான். வந்தவனை கேட்டாங்க, எங்கப்பா போற அப்படின்னா, யார சொல்லுதா, உங்கள் வாயில் தான் என்னை பெற்றோரை கொலை செய்து சொல்லி விட்டீர்களே, அதற்காக ஓடுகிறேன் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சொந்தத்தை வெட்டி வாழக்கூடாது என்று சொல்ல வந்த நான் உன் பெற்றோரை வெற்றி சொல்லுவேனா? பெற்றோரின் காலுக்கு சொர்க்கம் இருக்கிற அல்லவா சொல்லியிருக்கிறேன். உன்னை சோதித்து பார்த்தேன், என்னுடைய சோதனை வெற்றி பெற்று விட்டாய் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் முதுகை தடவி கொடுத்து அவரை வழி அனுப்பி விடுகிறார்கள். காலம் கடக்கிறது. தலத்துல் பர்ரா அவர்களுக்கு உடல் நலம் கொண்டு விட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னை நேசித்த தலத்துல் பர்ரா என்று சொல்லக்கூடிய அந்த சின்னஞ்சிறு சஹாபியை வீட்டிற்கு சென்று நோய் விசாரிக்கிறார்கள். விசாரித்தால் வெளியே சஹாபாக்கெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். நபியை நேசித்த சின்ன பிள்ளை அல்லவா, சின்ன பிள்ளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நேசிக்கிறார் அல்லவா, வெளியே சூழ்ந்திருக்கிறார்கள். பெருமானார் உள்ளே சென்று விட்டு பார்த்துவிட்டு வெளியே வந்தவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலா, தல்ஹாவின் படுக்கை எங்களுக்கு சந்தேகத்தை தருகிறது, எங்களுக்கு வருத்தத்தை தருகிறது என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், தல்ஹா மரணித்து விட்டால் முதல் செய்தி எனக்கு சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சூழ்ந்திருந்த சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டு இல்லம் திரும்பி விட்டார்கள். நேரம் கடக்கிறது. தலமுதுல் பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரண நேரம் வருகிறது. வெளியே இருக்கிற தோழர்கள் அழைத்து சொன்னார்கள், எனக்கு இஸ்ராயல் வந்துவிட்டார், இன்னும் சற்று நேரத்தில் நான் மரணித்து விடுவேன். அப்படி மரணித்து விட்டால் என் மரண செய்தியை யாருக்கு சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நபி அவர்களுக்கு மட்டும் சொல்லிவிடக் கூடாது என்று சொல்லி அந்த சின்னஞ்சிறு பையன் மரணத்திற்கு முன்னால் வெளியே இருக்கிற தோழர்களை அழைத்து சொல்லுகிறார். சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. நபி சொல்கிற பொழுது சொல்கிறார்கள், மரண செய்தியை முதல் முதலாக எனக்கு சொல்ல வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். இந்த பையனோ நான் மரணிக்கப் போகிறேன், நபிக்கு சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறாரே, என்ன செய்வதென்று தெரியவில்லை. மரணம் அவர் எட்டியது. இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சஹாபாக்கள் ஆலோசனை செய்தார்கள், என்ன செய்வது? நபியின் சொல்லை மதிப்பதா அல்லது மரணித்தாரே அவரின் சொல்லை கேட்பதா என்று நினைத்து, சரி எதற்காக இருந்தாலும் மரணித்தவர் மரணிப்பதற்கு முன்னால் அழைத்து சொல்லிவிட்டார், எனவே நாம் அடக்கிவிட்டு பெருமானாருக்கு சொல்லிக் கொள்ளலாம் என்று சொல்லி இரவோடு இரவாக அந்த தோழரின் ஜனாசாவை அடக்கம் செய்தார்கள். காலை பொழுது விடிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தோழர்களை அழைத்து கேட்டார்கள், தல்ஹத்துல் பர்ரா எப்படி இருக்கிறார் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் அடக்கத்தோடு சொன்னார்கள், யார சொல்லலா, நாங்கள் இரவோடு இரவாக அவரை அடக்கி விட்டோம் என்று சொன்னார்கள். ஏன் இடத்தில் தகவல் சொல்லவில்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள், யார சொல்லலா, மரணம் நெருங்குகிற நேரத்தில் எங்களை அழைத்து சொன்னார், எங்கள் மரண செய்தியை நபியிடத்தில் சொல்லிவிட வேண்டாம் என்று எங்களிடத்தில் பணிவோடு கேட்டுக்கொண்டார். எனவே நாங்கள் சொல்லவில்லை என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, ஏன் இடத்தில் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், யார சொல்லுதா, தங்களிடத்தில் இரவோடு இரவாக இந்த செய்தியை உங்களுக்கு எத்தி வைத்தோம் என்று சொன்னால் நீங்கள் அவர் மீது கொண்ட காதலின் காரணமாக, அவர் உங்கள் மீது கொண்ட காதலின் காரணமாக நீங்கள் இரவோடு இரவாக வருகிற பொழுது கல்லோ முள்ளோ உங்கள் கல் காலில் தைத்துவிடக்கூடாது, குத்திவிடக்கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காக. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிரிகள் வேறு அதிகமாக இருக்கிறார்கள், எதிரிகள் உங்களை பதம் பார்த்து விடக்கூடாது என்பதற்காக உங்களிடத்தில் சொல்ல வேண்டாம் என்று நபர் சொல்லிவிட்டார் என்று சொன்ன பொழுது இதை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தாரை தாரையாக கண்ணீரை வடிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஜனாசாவில் கலந்திருந்தால் பெருமானாரின் கரத்தால் அவரை குளிப்பாட்டியிருப்பார்கள், பெருமானாரின் கரத்தால் அவரை கபனிட்டிருப்பார்கள், பெருமானாரின் கரத்தால் தொழுக வைத்திருப்பார்கள், பெருமானாரின் கரத்தால் அவர் நல்லடக்கம் செய்திருப்பார்கள். நபியின் கரம் யாரின் மீது பட்டதோ அவரின் உடலை நரகம் தீண்டாது, கபர் வேதனைக்காது என்கிற தத்துவமெல்லாம் தெரிந்ததும் கூட எனக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் கிடைப்பதை விட நபியின் கால் முள் தைப்பதை என்னால் ஒருபோதும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியாது, எனவே நீங்கள் தகவலை சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அழுத வண்ணமாக சொன்னார்கள், அவரை எங்கே அடக்கி இருக்கிறீர்களோ அந்த இடத்தை காமியுங்கள் என்று சொன்னார்கள். காமிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மீண்டும் அவருக்கு ஜனாசா காயிபு ஜனாசா தொழுகை நடத்திவிட்டு அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்தார்கள், ரப்பே, என்னை நேசித்த தல்ஹா, உன்னை அவரை நேசித்த நான், என்னை நேசித்த தல்ஹா உன்னை சந்திக்க வருகிறார். உன்னை சந்திக்க வருகிற பொழுது நீ அவரை சிரித்த வண்ணமாக அவரை வரவேற்க வேண்டும். அவர் உன்னை சந்திக்கிற பொழுது பயமற்றவராக சிரித்த வண்ணமாக உன்னை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் துஆ செய்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, சின்னஞ்சிறு பிள்ளையாக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் நபி அந்த அளவுக்கு நேசித்தார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் போருக்கு அழைப்பு கொடுத்தாலும் கூட திருமணமான புது மணமகன் கூட தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு போர்க்களத்திற்கு வந்து ஷஹீதானார் என்று சொன்னால் காரணம் நபியை மீது கொண்ட நேசம்தான். அந்த அளவுக்கு அவர்களை உலகத்தை பெரிதாக மதிக்காமல், தன் கட்டிய மனைவியை பெரிதாக மதிக்காமல், சேகரித்து வைத்திருக்கிற பொருளை மதிக்காமல் நபிக்காக எல்லாவற்றையும் இழந்தார் என்று சொன்னால் அவர்கள்தான் சஹாபிகள் என்பதை விளங்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் ஜல்ல அந்த சஹாபாக்களையும் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களையும் நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை அல்லாஹ் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.